மதுக்கரை மாரியம்மன் கோவில் தடுப்பணையில் தூர்வாரும் பணி. கோயம்புத்தூர் சிட்டி ரவுண்ட் டேபிள் 31 மற்றும் கோயம்புத்தூர் சிட்டி லேடிஸ் சர்க்கிள் 16 இணைந்து சிறுதுளி அமைப்பின் மூலம் மதுக்கரை மாரியம்மன் கோவில் தடுப்பணையை மழைநீர் சேமிப்பிற்காக தூர்வாரி சுத்தம் செய்ய உள்ளனர். இதன் தொடக்க விழா செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது.
Round table 31 and ladies circle 16 பெரிய அளவில் சின்ன சின்னதாக நம்ம ஹெல்ப் பண்ணாலே போதும், நம்மளால பண்ண முடியும். சின்ன சின்ன வழிகள் நிறைய இருக்குது. நம்ம ஒவ்வொருத்தருனாலையும் பண்ண முடியும். சிறுதுளி தான் பண்ண முடியும், இல்லைன்னா அவங்க அந்த என்ஜிஓ இருக்கு, இந்த என்ஜிஓ இருக்கு, இல்லை, நம்ம ஒவ்வொருத்தருக்கும் பொறுப்பு இருக்குது. ஸோ இங்கே நாங்கள் வந்து பண்ணியிருக்கிறோம். திருப்பியும் வந்து இதை மெயின்டைன் பண்ணணும்னா இங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஒரு பொறுப்பு எடுத்துக்கணும். இங்கே இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேக் ஹோல்டர்ஸ் எல்லாரும் சேர்ந்து இது நமக்கு வரக்கூடிய தண்ணி, நம்ம போர்வெல்ல ரீசார்ஜ் பண்ணக்கூடிய ஒரு தடுப்பணை, இதில் வந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு பொறுப்பு எடுத்துட்டா, கிருஷ்ணா காலேஜ்லேருந்து திரு அழகிரி சார் வந்திருக்காரு. அவங்களும் நிறைய இந்த பகுதியில் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் ஒவ்வொரு ப்ராஜெக்டாக நீங்கள் எடுத்துட்டா இங்கே மரங்க நிறைய நடலாம். மரங்க நட்டால் பாருங்கள் எவ்வளோ பறவைகள் இருக்குது. இங்கே மரங்க நட்டால் இன்னும் இங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு ஆக்சிஜன் ஃபேக்ட்ரி மாதிரி மாறும். ஸோ எங்கெங்கெல்லாம் முடியுமோ நம்மளால் பண்ண கண்டிப்பாக நம்ம தண்ணி இல்லாமல் இல்லை. கோயம்புத்தூரில் தண்ணி இருக்குது, நிறைய தண்ணி இருக்குது. இஸ்ரேலில் வந்து 100 மில்லிமீட்டர் தண்ணி வச்சுட்டு அவங்க உலகத்திலேயே அதிக சாகுபடி பண்ணுறாங்க. நமக்கு வந்து 650 மில்லிமீட்டர்ஸ் வரும். சென்னையில் 1200 மில்லிமீட்டர் இருந்து கூட தண்ணி இல்லை தண்ணி இல்லைன்னு தவிக்கிறோம். ஸோ தண்ணியை மேனேஜ் பண்ணுறதுல தான் எல்லாத்தையும் ஒரு சக்ஸஸ் is only இந்த மேனேஜ்மெண்ட் ஆஃப் வாட்டர். ஸோ நம்ம எல்லாரும் சேர்ந்தால் கண்டிப்பாக நம்மளால் பண்ண முடியும். இந்த இதுக்கு எங்களுக்கு இந்த ப்ராஜெக்ட்ல எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த round table 31 and lady circle 16 and Kovai மாநகராட்சிக்கு எங்கள் நன்றி. மிக்க நன்றி.